கலகாரத்தான் மூணு கிராம் பாரு எங்க டேய். கோவிந்தா எங்க மாப்பிள்ள உக்காரா. ஏய் ஏ மூணு கும்பிட்றான் பாரு அவன் மேஸ்திரி. மேல நேச வாராடா டேய்.
நாலு பக்கம் லைன் நம்பர் மட்டும் கொஞ்சம் உஷாரா நினைப்பாங்க.
இங்கே தான் போற மாதிரி.
Point for seven rose. அடுத்து ஆட வேண்டிய அணி வீணாஸ் வர்சஸ் டிஎஸ்பி. இது உங்களுக்கு முதல் அழைப்பாகும். Venus versus D S P. Point for Valarpirai.
போதையில இருக்குது போதையில கம்முன்னு இருந்துக்கோ.
ஏய் உக்கார.
உங்களை எதுக்கு தான் கத்துறேன்னே தெரியல, உங்களை சவுண்டா இருக்குது.
செவன் ரோஸ் ஒன்று, வளர்பிறை ஒன்று. Point for seven rose. அம்மா ஆடியன்ஸ் கொஞ்சம் சைடுல எல்லாம் கம்மியா இருப்பாங்க. ஆமா யார் பாங்க பேசுனீங்கிறதா? ஏ திவாகரா, யாரு பின்னாடி பேசுறாரு பாரு, சைலண்டா சொல்லு கொஞ்சம்.
ஸ்ப்ரே கொடுப்பா, ஸ்ப்ரே கொடுப்பா அவனுக்கு.
One point seven rose.
பா வீனஸ் ஜெட் டீம் ஸ்ப்ரே எத்தனை போய்க்கிறீங்க பாரு, எத்தனை வந்து கொடுங்க. இங்க யார் எத்தனை போனீங்களோ அவங்க எத்தனை வந்து குத்துருங்க. வீனஸ் ஜெட் டீம் செல்வாண்ணா செல்வாண்ணா கொஞ்சம் ஸ்ப்ரே எத்தனையா, இங்க அடிபட்டுக்குது.
Raid out one point seven rose.
Spray கொஞ்சம் சீக்கிரம் எத்தனை வா.
One point Seven Rose.
Seven rose ஐந்து வெற்றி புள்ளிகளும் வளர்பிறை ஒன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அடுத்து ஆட வேண்டிய அணி டிஎஸ்பி வீனஸ். ரெடியா இருங்கப்பா. One point for Seven Rose.
பின்னாடி வந்து அக்கார தூக்கி.
Two plus two four point Seven Rose. Time out Seven Rose. One point Seven Rose. அகி, தயவு செஞ்சு நீ இறங்கி இருக்கலாம். இறங்கி இறங்கல விடு, இறங்கடான்ட்டேன்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி, ஈச் ஒன் பாயிண்ட்.
இந்த விழாவிற்கு ஐந்தாவது பரிசை வழங்கிய அண்ணன் எஸ் வாசன் என்கின்ற வில்சன் தேவஸ்தானம் அவர்களையும், நான்காவது பரிசளித்த விஜி அன்பு ஊராட்சி மன்ற தலைவர் பழைய வாணியம்பாடி ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக பொருளாளர் அவர்களையும் வருக வருக என வீனஸ் கபடி குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். அண்ணன் ஜோதிமணி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொஞ்சம் எட்டா போங்க. இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் என்ன ஆகாஷ்?
Seven rose பன்னிரண்டு, வளர்பிறை இரண்டு.
ஒன்
வளர்பிறை.
இடைவேளை.
இடைவேளை இடைவேளையின் போது அணியின் எண்ணிக்கை செவன் ரோஸ் பன்னிரண்டு, வளர்பிறை மூணு. Favour of Seven Rose.
உங்களுக்கு அடுத்ததா? ஆ கழுவுங்கடா போங்கடா.
Seven Rose பன்னெண்டு புள்ளிகளுடனும் வளர்பிறை மூன்று வெற்றி புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Favour of Seven Rose. Raid off point for Seven Rose. சீக்கிரம் உக்காரடே.
ஏய், அவங்க லேடிஸ் கட்டிக்கிறவங்க வாரம் பண்ணில. ஏ பக்கே, அவங்கள தள்ளி கை எல்லாம் வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லலாம் அவங்கள.
செவன் ரோஸ் பதிமூன்று, வளர்பிறை மூன்று.
ஏய் யாரா அவன்?
பத்து புள்ளி முன்னிலையில் Seven Rose. Third raid Seven Rose அணியினருக்கு தேர்ட் ரைட். அடுத்து ஆட வேண்டிய அணி Venus versus D S P.
அடிக்காத, ஓர காசு போனான். நீ அதுக்கே வேலை போட்டு உக்கார.
Raid out point for Valarpirai. Valarpirai ஒரு புள்ளி. சரவணன் தூங்காத.
சண்டே அடுத்த சண்டே வந்தா கூட முடியாது இப்போ. ஆ ஒன்று வாங்கி தரேன், அப்படியே போகணும், அப்படியே ஊருக்கு போயிடு.
இதுதான் தவறான செயல்.
அப்ப நீங்க என்ன குத்துட்டு போங்க.
தௌசண்ட் அனுப்பிச்சேன்னா போதும், நான் போயிடுறேன்.
எக்ஸ்ட்ரா கேட்டா அதிகமா ஆகும்.
மேல பசங்க ஏறுறாங்க கோயில் மேல சேகடிக்கு போகுது. அவங்க சொல்ல அவங்களுக்கு மேல பாரு ஏறுறாங்க பாரு. கோயில் மேல இறங்க, சின்ன பசங்களை இறங்க விடு. அவங்க லேடிஸ் ஏறுறாங்க பாரு.
இந்த ஆட்டம் முடிய கடைசி நான்கே மணித்துளிகள் உள்ளன. இந்த ஆட்டம் முடிய கடைசி நான்கே மணித்துளி. செவன் ரோஸ் பதிமூன்று, வளர்பிறை நான்கு. பவேஷ் குரூப் பொரேரி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். Raider each one point. இரு அணிக்கும் சம வெற்றி புள்ளி. No arguments.
சோறு சாப்பிட்டா தானே தெம்பா விளையாட முடியும். சோறு தானே முக்கியம். நாட்டுக்கோழி பிரியாணி கொஞ்சம் பசி எடுக்கும்ல.
Two point for Seven Rose. Seven Rose அணிக்கு இரண்டு. ஆட்டம் முடிய கடைசி மூன்றே மணி. இந்த ஆட்டம் முடிய கடைசி மூன்றே மணித்துளிகள் உள்ளன. சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கும் திரு சி ஓம் பிரகாஷ் என்கின்ற செஞ்சுடர் திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் விசிகே அவர்களையும், திரு சி வெங்கடேசன் என்கின்ற புல்லு நகர செயலாளர் வாணியம்பாடி விசிகே அவர்களையும், திரு ஆர் விக்கி நகர துணை செயலாளர் வாணியம்பாடி விசிகே அவர்களையும் இந்த வீனஸ் கபடி குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இப்பதான்டா நல்லா வந்து போனா அதுக்குள்ளே தலைகாணி வச்சுக்கிறியா?
ஏம்பா ஸ்டேஜ் மேல ஒரு நாலு சேர் ஃப்ரீயா விடுங்கப்பா கொஞ்சம். கோபால் ஒரு நாலு பேர் உட்கார மாதிரி இடம் விடுங்கப்பா. Point for Seven Rose.
ரவுண்டா படுத்துருக்கேன்.
இந்த ஆட்டமுடைய கடைசி இரண்டே மணித்துளிகள் உள்ளன. செவன் ரோஸ் பதினேழு, வளர்பிறை ஐந்து. Point for Seven Rose. Sanjay stage மேல உட்காரத்துக்கு ஒரு மூணு பேருக்கு வழிவிட சொல்ற கொஞ்சம். ஒரு மூணு நாலு பேருக்கு சேர் மேல கொஞ்சம் வழிவிட சொல்ல கொஞ்ச நேரம். சீஃப் கெஸ்ட் வராங்க, அதனால.
ஏய் போடா, தள்ளி வைக்காரு.
Point for seven rose. இந்த ஆட்டமுடைய கடைசி ஒரே மணித்துளிகள் உள்ளன. செவன் ரோஸ் பத்தொன்பது, வளர்ப்பிறை ஐந்து. Favour of Seven Rose. Bonus plus one, two point Valarpirai. பத்தொன்பதுக்கு ஏழு. ஆட்டம் நிறைவு பெற்றது. இதில் செவன் ரோஸ் அணியினர் வெற்றி பெற்றனர். இப்பொழுது வீனஸ் வர்சஸ் வளர்ப்பிறை அணியினர். அங்கே கொஞ்சம் கிரவுண்ட்ல இருந்த வளர்ப்பிறை டீம் சிறப்பு பரிசு வழங்க போகிறோம். வளர்ப்பிறை.